என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. பன்னெண்டு சென்டிமீட்டர் நீளமும் ஏழு சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட செவ்வகத்தின் சுற்றளவு காண்க. சிக்ஸ்த் நியூ புக்ல கேட்டிருக்கான். இந்த செவ்வகம்னா ரொம்ப எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாங்க. நம்ம வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய செங்கல் இருக்கு இல்லையா, அது எந்த ஷேப்ல இருக்கும்? இந்த மாதிரி தானே இருக்கும். இதாங்க செவ்வகம். இதுல என்ன சொல்றான்? நீளம் பன்னெண்டுன்னு சொல்லிட்டான், அகலம் ஏழுன்னு சொல்லிட்டான். நான் என்ன பண்றேன், இது நீளம்னு வச்சுக்கிறேன், இது பன்னெண்டு. இந்த சைடு பன்னெண்டுனா இதுக்கு ஆப்போசிட் இதுவும் பன்னெண்டு தான். ஓகேவா? அதுக்கு அடுத்ததா அகலம் வந்து ஏழுன்னு சொல்றான். அப்ப இந்த சைடு ஏழுன்னா அதுக்கு இந்த சைடு ஆப்போசிட்டும் ஏழு தான். ஓகேங்களா? இப்ப சுற்றளவு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, இருக்கிற மதிப்பா எல்லாத்தையும் கூட்டுங்க, அதான் சுற்றளவு. பன்னெண்டு ஏழையும் கூட்டினா பத்தொம்போது. அதே மாதிரி இங்கேயும் பன்னெண்டு ஏழு கூட்டினா பத்தொம்போது. பத்தொம்போதும் பத்தொம்போதும் முப்பத்தி எட்டு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதே மாதிரி சதுரத்துல பரப்பளவும் சுற்றளவும் எந்தவித ஃபார்முலாவும் பயன்படுத்தாம மனசுலயே கொஷின் பார்த்த அடுத்த செகண்டே போடுறதுக்கு வரக்கூடிய குரூப் ஃபோர்ல ஸோ மின்னல் வேகத்தில் சொல்லி கொடுக்க போறேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. செவ்வகத்துல பரப்பளவு சுற்றளவுல பதினேழு கணக்குகள் ஆறாம் வகுப்புலையும் எட்டாம் வகுப்புலையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னே கொடுத்துருப்பேன். மறக்காம ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் நம்ம சுற்றளவு பார்க்கலாம். ஏழு கணக்குகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். சரிங்களா? சுற்றளவுனா இப்ப நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி தான் இதுதாங்க செவ்வகம். இதுக்கு முன்னாடி நம்ம சதுரம் பார்த்தோம். சதுரத்துக்கும் செவ்வகத்துக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, சதுரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமும் சமமா இருக்குங்க. உதாரணத்துக்கு இது ஒண்ணுன்னா இது ஒண்ணுதான், இது ஒண்ணுதான், இது ஒண்ணுதான். சரிங்களா? ஒரு பக்கத்துல என்ன மதிப்பு இருக்கோ அதுதான் நாலு பக்கத்துக்கும் இருக்கும். எல்லா பக்கமும் சமமா இருந்தா அது சதுரம். ஓகேவா? இதே இப்ப பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த சதுரத்துல நான் என்ன பண்றேன், இந்த பக்கம் அப்படி நீட்டி இப்படி போட்டுறேன். சரிங்களா? இது வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய செங்கல் மாதிரியே இருக்கு இல்லையா, அதனாலதான் இது செவ்வகம்னு சொல்றாங்க. இந்த செவ்வகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டாப்பும் இந்த பா பாட்டமும் சமமா இருக்கும். நீங்க என்ன யோசித்து பாருங்க, செங்கல்ல கீழே ஒரு அளவு மேலே ஒரு அளவா இருக்கும் அப்படிலாம் இருக்காது. இப்போ மேலே இந்த பக்கம் என்ன அளவு இருக்கோ அதே தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த சைட்ல என்ன அளவு இருக்கோ அதே தான் இந்த ஆப்போசிட்ல இருக்கும். கரெக்டா புரியுதா சொல்றது? அப்போ உதாரணத்துக்கு இது அஞ்சுன்னு இருக்குன்னு வச்சுங்க ஒரு சைடு, அதுக்கு ஆப்போசிட் இதுவும் அஞ்சு தான். இங்க வந்து கீழே பத்துன்னு இருக்குன்னா மேல இருக்கிறதும் பத்து தான் அளவா இருக்கும். சரிங்களா? ஸோ இது தெரிஞ்சா போதும், சுற்றளவு போட்டுடலாம். சுற்றளவுனா ஒன்றும் கிடையாதுங்க. நீங்க ஒரு புள்ளியில ஆரம்பிங்க. உதாரணத்துக்கு இந்த புள்ளியில நீங்க ஆரம்பிக்கிறீங்க, இப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து நிக்கிறீங்க.
இப்படி நீங்கள் போகும்போது என்னென்ன நம்பர்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் கூட்டிகிட்டு வந்துருங்க. முடிஞ்சு போச்சு, கூட்டணும். சரிங்களா? கையோட பிடிச்சிட்டு வர சொல்ல, கூட கூட்ட சொல்கிறேன். அதாவது இந்த பத்து அஞ்சையும் கூட்டுங்க பதினஞ்சு, பதினஞ்சு பத்தையும் கூட்டுங்க இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ஒரு அஞ்சையும் கூட்டுங்க முப்பது. அப்போ சுற்றளவு முப்பது. நான் சும்மா நானாக ஒரு நம்பர்ஸை போட்டு உங்களுக்கு சுற்றளவு சொல்லிட்டேன். புரியுதா? இதில் என்னென்ன டிஃப்ரெண்ட்டாக கேட்குறான்றத பார்த்துருவோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷின், பன்னெண்டு சென்டிமீட்டர் நீளம் ஏழு சென்டிமீட்டர் அகலம் கொண்ட செவ்வகத்தின் சுற்றளவு காண்க. சிக்ஸ்த் புக்கில் இருக்குது, ரொம்ப ஈஸி தான், பேசிக் கொஸ்டின். சரிங்களா? ஸோ அப்போது இங்கே பாருங்க, நம்ம மனசுலேயே ஒரு செங்கலை மைண்டில் வச்சுக்கணும். நீங்களே பாருங்க, இது நீ நீட்டாக இருக்கும், அளவு பெருசாக இருக்கும், இது சின்னதாக இருக்கும். கரெக்டுங்களா? சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது நான் கோ கலர் கை கீச்சே காமிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்த கம்பேர் பண்ணும்போது இந்த இடம் வந்து நீட் அதிகமாக இருக்குது. கரெக்டா? கரெக்ட். இப்போ எனக்கு இதில் நீளம் தெரியாது சார், அகலம் தெரியாது சார், உயரம் தெரியாது சார் அப்படிலாம் பயப்படாதீங்க, குழப்பிட்டு இருக்காதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இங்கே வந்து பாருங்க, பன்னெண்டுன்னு சொல்லிட்டான். அப்போ இதை பன்னெண்டுன்னு வச்சுங்க. ஓகேங்களா? ஓகே. இன்னொன்று ஏழுன்னு கொடுத்துருக்கான், இதை ஏழுன்னு வச்சுங்க. நீங்களே யோசித்து பாருங்க, இது நீட்டாக இருக்குது, அதனால பன்னெண்டுன்னு வச்சுக்கிட்டேன். இந்த சைடு வந்து சின்னதாக இருக்குது, அது ஏழுன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? நீங்கள் மாற்றி வச்சா கூட தப்பே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த அளவு கரெக்டாக கெஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கு இல்லையா? ரைட். இப்போ நம்பர்ஸ்லாம் போட்டுக்கிட்டேன். அவன் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க, நீளம் வந்து பன்னெண்டுன்றான். அப்போ நான் இந்த பக்கம் பன்னெண்டுன்னு வச்சா இதுக்கு ஆப்போசிட் இங்கேயும் பன்னெண்டு தான் இருக்கும். கரெக்டா? அதே மாதிரி அகலம் ஏழுன்றான். அப்போ இந்த சைடு ஏழாக இருந்தால் இதுக்கு ஆப்போசிட்டும் ஏழாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ இதில் ரெண்டு விதம் கேட்கலாம். ஒன்று பரப்பளவு கேட்கலாம், அல்லது சுற்றளவு கேட்கலாம். நம்ம பரப்பளவு பார்க்கல, சுற்றளவு தான் பார்க்குறோம். கொஷினும் சுற்றளவு தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த புள்ளிலேருந்து அப்படியே கொண்டு வாங்க. பன்னெண்டையும் ஏழையும் கூட்டினா பத்தொம்போது. இதே ஆப்போசிட்லேயும் பன்னெண்டு ஏழு இருக்குது, கூட்டினா பத்தொம்போது. பத்தொம்போதும் பத்தொம்போதும் முப்பத்தி எட்டு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. என்னப்பா இவ்வளோ நேரம் ஒரு கணக்கேன்னு சொல்லாதீங்க, உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இப்போ அடுத்த கணக்கு நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்கே தரேன். ரெண்டாவது கணக்கே ஹோம்ஒர்க் பாருங்க, நீங்களே போட்டுருவீங்க. என்னன்னா, ஆறு மீட்டர் நீளம் நாலு மீட்டர் அகலம் கொண்ட செவ்வகத்தின் சுற்றளவு காண்க. சிக்ஸ்த் நியூ புக்ல கேட்டிருக்கான். ஸோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிட்டு இருக்கோம். ஆறு நீளமா இருக்குது, நாலு வந்து அகலமா இருக்குது. அப்படியே ஃபுல்லப் பண்ணிட்டு சுற்றளவு கேட்டிருக்கான். அப்போ ஆறு நாலு ஆறு நாலுன்னு கூட்டினா முடிஞ்சு போச்சு. பாருங்க, நான் எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன். ஆப்ஷன் ஏ இருபத்தி நாலு, பி இருபது, சி முப்பது, டி பத்து சென்டி மீட்டர்ஸ்ன்னு கொடுத்துருக்கான். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்ததா இதுவும் சிக்ஸ்த்து நியூ புக்கில் தான் கேட்டிருக்காங்க. ஒரு கரும்பலகையின் சுற்றளவு ஆறு மீட்டர், அகலம் ஒரு மீட்டர் எனில் நீளத்தை காண்க அப்படின்னு கேட்டான். இப்போ கரும்பலகை அப்படின்னா நம்ம ஸ்கூல்ல காலேஜெல்லாம் போர்டு இருக்குல்ல, இந்த போர்டு இப்படி தான் இருக்கும். சப்போஸ் இப்படி கூட இருக்கும், சதுரமா கூட இருக்கும். இது சதுரமா செவ்வகமா எதுவுமே சொல்லலையே அப்படின்னு குழப்ப வேண்டாம். ஏன்னா நீங்களே பாருங்க, இவன் சுற்றளவு கொடுத்துட்டான், அகலம் ஒண்ணுன்னு சொல்லிட்டு நீளம் கேட்குறான். இப்போ சதுரமா இருந்தா இங்க ஒண்ணுன்னா இங்கேயும் ஒண்ணு, இங்கேயும் ஒண்ணு, இங்கேயும் ஒண்ணு, கரெக்டா? புரியுதா? பட் இவன் நீளம் அகலம் கொடுத்துட்டு நீளம் கேட்கும் போது அப்ப இது செவ்வகமா தான் இருக்கும். ஸோ க நம்ம ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ போர்டு இருந்தா அது ஒன்று சதுரமாவோ செவ்வகமாக தான் இருக்கும், வட்டமா முக்கோணமாவா இருக்கும் போர்டு. நீங்களே யோசித்து பாருங்க. ஸோ அப்போ இது செவ்வகம் அப்படின்னு நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் அகலம் ஒன்றுன்னு சொல்லிட்டான். நான் இந்த பக்கம் ஒன்றுன்னு வச்சா இதுவும் ஒன்று தாங்க. இப்போ நீளம் கேட்குறான். அப்போ நீளம் வந்து கேட்கறதால நான் இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அப்போ இங்கே எக்ஸ்னா இதுக்கு ஆப்போசிட்டும் எக்ஸ் தான். புரியுதுங்களா? புரியுது. இப்போ சுற்றளவு கொடுத்துட்டான். இதுக்கு முன்னாடி நீளத்தையும் அகலத்தையும் கொடுத்துட்டு சுற்றளவு கேட்டான். இதுல அகலத்தை கொடுத்துட்டு நீளம் கேட்குறான், சுற்றளவோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. புரியுதுங்களா? புரியுது. அப்ப இங்க பாருங்க, முதல்ல நம்ம சுற்றளவுனா என்ன பண்ணுவோம், அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். இதுல இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் கூட்டிப்போம். கரெக்டுங்களா? கரெக்ட். அப்போ இங்க பாருங்க, எக்ஸு ஒன்று, எக்ஸு இங்க பாருங்க, இங்க இப்படி எழுதலாமா? மேலே கீழே இருக்குது. அப்போ ரெண்டு எக்ஸ் ப்ளஸ்ஸு இங்கே ஒன்று ஒன்றுன்னு இருக்குது, அப்போ ஒன்று. புரியுதா? எழுந்து புரியுது. எல்லாத்தையும் கூட்டணும். எக்ஸாக இருக்கிறதால ரெண்டு எக்ஸ் இருக்குது, அது தனியாக வச்சுக்கிட்டேன். நம்பர் வந்து ஒன்று ஒன்றுன்னு இருக்குது, அதை கூட்டினா என்ன வரும், ரெண்டுன்னு வந்துடும். சாரி, ஓகேங்களா? ரெண்டு. புரியுதுங்களா? ஸோ நம்பர்ஸை தனியாக கொடுத்துக்கிட்டேன், கூட்டிக்கிட்டேன், எழுத்தை தனியாக கூட்டிக்கிட்டேன். சப்போஸ் எல்லாமே நம்பராக இருந்தால் அப்படியே கூப்பிட்டு போயிட்டே இருக்கலாம், சுற்றளவு முடிஞ்சு போச்சு. பட் எழுத்துல இருக்கிறதால தான் ரெண்டு எக்ஸ் இருக்குது, அது தனியாக எழுதிக்கிட்டேன். ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று இருக்குது, அதை கூட்டினா ரெண்டுன்னு எழுதிக்கிட்டேன். இதைத்தான் சுற்றளவுன்னு சொல்லுவாங்க. கொஷினில் ஆறுன்னு கொடுத்துருக்கான். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? இது மனசுலேயே போடலாம், பெரிய கணக்கெல்லாம் கிடையாது. இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை. முதல்ல இந்த ப்ளஸ்ஸில் இருக்கிற ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் போனால் மைனஸாக மாறிடும். சரிங்களா? ப்ளஸ்ஸில் இருக்கிற ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் போனால் மைனஸாக மாறிடும். ஆறில் ரெண்டு போனால் மூணுன்னு வருங்க. ஒரு ஸ்டெப் எழுதிட்டுமா, ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு மூணு அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? சாரி சாரி ஆறில் ரெண்டு போனால் என்னன்னு வரும், நாலுன்னு வரும். கரெக்டா? சாரி, அப்போ இங்கே நாலுன்னு போட்டுக்கிட்டேன். ஓகேவா? புரியுதுங்களா? இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல்ல இருக்கிற ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போனால் வகுத்தலாக மாறிடும். அப்போ இதில் பாதி ஒன்று, இதில் பாதி ரெண்டு, அப்போ ரெண்டு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. புரியுதுங்களா? ரொம்ப எளிமை. சரிங்களா? தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ரைட், அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்த கேள்வியும் பாருங்களேன்.
இருங்க, எல்லாம் அழிச்சிடுறேன், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அடுத்த கேள்வி நாலாவது கேள்வி. ஆக்சுவலி இது ஹோம்ஒர்க் தான் கொடுக்கணும். நான் டீட்டெயில் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், நீங்கள் ஸ்டெப்பு மட்டும் போட்டு சொல்கிறீங்களா? அதாவது ஒரு செவ்வகத்தின் சுற்றளவு பதினாலு மீட்டர், அதன் நீளம் நாலு மீட்டர் எனில் அதன் அகலத்தை காண்க. சிக்ஸ்த் நியூ புக்கில் கேட்டான். சரிங்களா? ஸோ அப்போ சுற்றளவு கொடுத்துட்டான், நீளம் கொடுத்துட்டான், அகலம் கேட்குறாங்க. இதில் செவ்வகம் தெளியவே சொல்லிட்டான். போன கணக்கில் கரும்பலகைன்னு சொன்னாங்க. சரிங்களா? ரைட். இப்போ பாருங்க, நம்ம என்ன பண்ணலாம், உங்களுக்கு புரியறதுக்காக நான் மறுபடியும் ஒரு பாக்ஸை போட்டுக்கிறேன். இந்த மனசுலேயே தான் அந்த பாக்ஸை போடணும். இதில் நீளம் நாலுன்னு சொல்லிட்டான். அப்போ தலை மேலே நாலுன்னு வச்சா கீழவும் நாலு தான் இருக்கும். அகலம் தான் கொஷனில் கேட்டிருக்கான். அதை இப்போ எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், இதுவும் எக்ஸ். புரியுதுங்களா? புரியுது. இப்போ சுற்றளவு கொடுத்துட்டான் கொஷின்லேயே பதினாலுன்னு. அப்போ நம்ம சுற்றளவுனா என்ன பண்ணுவோம், இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஒரு முறை கூட்டிப்போமா? அப்போ நம்பரை மட்டும் கூட்டுறேன், நாலு நாலும் எட்டுன்னு வந்துருங்க. ஸோ அப்புறம் எக்ஸ் எக்ஸும் ரெண்டு எக்ஸ்னு வரும். அப்போ ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்கான், பதினாலு. ஓகேங்களா? ரைட். இது ரொம்ப ஈஸி. இப்போ என்ன பண்ணோம், ஸ்டெப்பு சொன்னேன், எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ முதல்ல ப்ளஸ்ல இருக்கிற நாலு ஈக்குவல் டுக்கு என்னென்ன பக்கமான மைனஸாக மாறிடும். பதினாலு நாலு போச்சுன்னா பத்துன்னு வரும். அதுக்கப்புறம் ரெண்டு பெருக்கல் இருக்கு, ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தெல்லாம் மாறும். அடித்தா என்ன வரும்னு தெரியும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பாருங்க, பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. நான் வந்து சுற்றளவு நாலு கொஷின் எடுத்துட்டு வந்திருக்கேன். நாலுமே வந்து பார்த்தா ஒன்று வேல்யூஸ் கொடுத்துட்டு அகலமும் நீளமும் கொடுத்துட்டு சுற்றளவு கேட்கறது, இன்னொன்று வந்து பார்த்தோன்னா ஏதாவது அகலமோ நீளமோ விட்டுட்டு சுற்றளவு மதிப்புக்கு எடுத்து கேட்கறது. ஸோ உங்களுக்கு தெளிவாக இந்த மெத்தேடு புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? போதும், இதில் வளவலன்னு போக தேவையில்லை, இதெல்லாம் பேசிக் கொஷின் தான். சரிங்களா? இப்போ வாங்க, இதெல்லாம் இதெல்லாம் தான் exam point of view question. என்ன கேட்டுறாங்க அஞ்சாவது கேள்வி, ஒரு செவ்வகத்தின் நீளமானது அதன் அகலத்தை போல மூன்று மடங்காகும். அதன் சுற்றளவு அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் எனில் செவ்வகத்தின் பக்க அளவு காண்க அப்படின்னு சிக்ஸ்த் நியூ புக்ல கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்கான், செவ்வகத்தோட பாருங்க, இதுதான் முக்கியம். ஏன்னா இதுல நம்பர்ஸே கொடுக்கல, எல்லாமே மடங்குல கொடுத்து வச்சிருக்காங்க. வாங்க போடுவோம். இப்போ போன கணக்கு மாதிரி தான் இது நம்ம பண்ண போறோம். சரிங்களா? முதல்ல நான் ஒரு செவ்வகத்தை வரைஞ்சிக்கிட்டேன். இதுல என்ன கேட்குறான்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டா, ஒரு செவ்வகத்தோட நீளம் வந்து, அதாவது நீளம் எவ்வளோன்னா அகலம் இருக்கான் பாருங்க, அவனை மாதிரி மூணு மடங்கா. இந்த மடங்குன்னு சொன்னா பெருகணும். என்ன மடங்கு சொல்றானோ அந்த நம்பரை பெருகணும். அப்ப மூணு மடங்குனா மூணால பெருகணும். புரியுதுங்களா? ஆ நல்லா கவனிங்க. அப்போ இது என்ன ஆகுது, இவன் என்ன சொல்றான், நீளம் எவ்வளோன்னா அகலத்தை போல மூணு மடங்கா. அப்போ உதாரணத்துக்கு நான் அகலத்தை எக்ஸ்ன்னு வச்சா இந்த பக்கமும் எக்ஸ் தான் இருக்கும். கரெக்டா? இப்போ நான் நீளம், இது நீளம் எவ்வளோன்றான்னா அகலம் எவ்வளோ இருக்கானோ அது போல மூணு மடங்காங்க.
புரியுதுங்களா? புரியுது. அப்போ இவன் எக்ஸ்ன்னா யாரு? அகலம் எக்ஸ்ன்னு. ஏன்னா அதுவும் கொடுக்கல கொஸ்டின்ல, அதனால நானா ஒன்று அசியூம் பண்ணிட்டு அது எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? அப்போ இது எக்ஸ்ன்னா அப்போ நீளம் எப்படி இருக்கும்? மூணு எக்ஸ்ன்னு இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா மூணு மடங்குன்னு சொல்றது பாருங்க, இந்த லைனை தெளிவாக புரிஞ்சுட்டா போதும். நீளமானது அகலத்தை போல மூணு மடங்கு. அகலம் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டா நீளம் மூணு எக்ஸ். அப்போ கீழே மூணு எக்ஸ்ன்னு வந்தால் மேலேயும் மூணு எக்ஸ், அவ்வளோதான். இப்போ சுற்றளவு தான் கேட்குறாங்க. அப்போ இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் கூட்டலாமா? இங்கே பாருங்க, மூணு மூணு ஆறு ஏழு எட்டு எக்ஸ் மொத்தத்தையும் கூட்டினா கரெக்டா நம்பர்ஸே இல்லை, எல்லாம் எழுத்து தான் இருக்குது. அழகாக கூட்டினா எட்டு எக்ஸ்ன்னு வருது. அப்போ எட்டு எக்ஸ் ஈக்குவல் டு என்ன சுற்றளவு கொடுத்துருக்கான்? அறுபத்தி நாலு. சூப்பர். அப்போ இங்கே அறுபத்தி நாலுன்னு போட்டுக்கிறேன். எனக்கு என்ன தேவை? எக்ஸோட வேல்யூ தேவை ஃபர்ஸ்ட். அப்போ எக்ஸோட வேல்யூ தேவைன்னா பெருக்கல்ல இருக்கிற எட்டு ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும்னா வகுத்தலா மாறிடும். கரெக்டுங்களா? ஓகேவா? ஓகே, இது நல்லா தெரியுங்க. ஓ எட்டு எட்டு அறுபத்தி நாலு, ஓர் எட்டு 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 அறுபத்தி நாலு, அப்போ எட்டு அப்படின்னு வரும். முடிஞ்சிருச்சு. கரெக்டா? புரியுது. அப்போ எக்ஸோட மதிப்பு நான் கண்டுபிடிச்சாச்சு எட்டு அப்படின்னு. இப்போ இது எட்டு ஆன்சரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவன் என்ன கேட்குறான்னு பாருங்க, பக்கங்கள் கேட்குறான். அதாவது பக்கங்கள்னா நீங்க அகலத்தையும் கண்டுபிடிக்கணும், நீளத்தையும் கண்டுபிடிக்கணும். இப்போ நான் எக்ஸோட வேல்யூ எட்டுன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். கரெக்டா? இப்போ எக்ஸ்னா எது? அகலம். புரியுதா பாருங்க, ஏன்னா நான் தான் எக்ஸ்ன்னு வச்சிருக்கேன். அப்போ அகலம் எட்டு. அப்போ ஆப்ஷன்ல எட்டுன்றது ஆப்ஷன் ஏவ்லையும் இருக்குது, டிலையும் இருக்குது. ஓகேவா? ரைட். இப்போ நான் அகலம் கண்டுபிடிச்சிட்டேன், நீளம் கண்டுபிடிக்கணும். நீளம்னா என்ன கொஸ்டின்ல சொல்றான்? அகலம் எவ்வளவோ அது மாதிரி மூணு மடங்கு. அப்போ அகலம் எட்டுன்னா நீளம் அப்படியே மூணாவது பாருங்க, எட்டு மூணுன்னா எட்டு மூணு இருபத்தி நாலு. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு. இது பாருங்க, இந்த படத்திலே கூட பாருங்க, இது வந்து எக்ஸ்ன்னா இது மூணு எக்ஸ். அப்போ எக்ஸோட வேல்யூ எட்டுன்னு கண்டுபிடிச்சா இது மூணு இன்ட்டு எட்டுன்னு போடலாமா? அப்போ எட்டு மூணு இருபத்தி நாலு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. மனசுலேயே போடலாங்க. சரிங்களா? ரொம்ப ஈஸியான கேள்விதான். அவன் என்ன கொடுக்குறான்னு பார்த்து பர்ஃபெக்டா போட்டுக்குங்க. சரிங்களா? புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடுத்த கேள்வி போயிடலாமா? போயிடுவோம். அடுத்தது என்ன கொடுத்துருக்கான்னு தெரியலையா, பார்த்ததான் தெரியும். ரைட்டு. ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டா, ஒரு செவ்வக வடிவ பூங்காவின் நீளம் அகலத்தை விட பதினாலு மீட்டர் அதிகமாக உள்ளது. அப்பூங்காவின் சுற்றளவு இருநூறு மீட்டர் எனில் அதன் நீளத்தை காண்க. சிக்ஸ்த் நியூ புக்ல கொடுத்துருக்கான், பயப்படாதீங்க. அவன் என்ன சொல்றானோ அதை அழகா போடுங்க, ஈஸி தான். சரிங்களா? ரைட். முதல்ல
செவ்வக வடிவத்தில் ஒரு பூங்கா இருக்குதாங்க. ஓகே, இதில் வந்து நல்லா கவனிங்க, இங்க பாருங்க, பூங்காவின் நீளம் அகலத்தை விட பதினாலு அதிகம். பூங்காவோட நீளம் எவ்வளோன்னா அகலம் எவ்வளவோ அதை விட பதினாலு அதிகம். இதே போன கணக்குல மூணு மடங்கு அதிகம்னு சொல்லிட்டான். இவன் மூணு மடங்குன்னா பெருகணும், பட் இதுல மடங்கு சொல்ல பதினாலு அதிகம்னு சொல்றான். புரியுதுங்களா? புரியுது. ஆ, தெளிவா புரியுதா? ரைட். அப்போ நல்லா கவனிங்க, இவனை நான் எக்ஸ்ன்னு வச்சா இதுவும் எக்ஸ் தான், கரெக்டா? அகலம் இவன் என்ன சொல்றான் நல்லா பாருங்க, அகலத்தை விட பதினாலு அதிகம். அப்ப நான் அகலத்தை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், ஏன்னா அவன் எதுவுமே கொடுக்கல, அதனால நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அப்ப இவனை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டா இவன் எப்படி இருப்பான்? எக்ஸ் பிளஸ் பதினாலுன்னு இருப்பான். புரியுதா? இதே போன கொஸ்டின்ல மூணு எக்ஸ்ன்னு போட்டிருப்பேன், ஏன்னா மூணு மடங்கு அதிகம்னு சொல்லிட்டான். மடங்குன்னா பெருகணும். ஓகேவா? இந்த கேள்வியில் என்ன சொல்றான்னா அகலத்தை விட பதினாலு அதிகம், இதே பதினாலு குறைவுன்னா மைனஸ் போட்டுக்கணும், அதிகம்னா கூட்டிக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்போ எக்ஸ்ன்னு அகலத்தை வச்சா இது பதினாலு எக்ஸ், இது நீளம். புரியுதா? இது பதினா அதாவது எக்ஸ் பிளஸ் பதினாலு, சாரி. அப்போ இங்கே கீழே எக்ஸ் பிளஸ் பதினாலுனா மேலே எக்ஸ் பிளஸ் பதினாலு தானே வரும். புரியுதுங்களா? குழப்பாதீங்க, நான் ஒன்றும் பெருசாலாம் சொல்லுங்க, சிம்பிளான கொஷின் தான் சொல்கிறேன். சரிங்களா? புரியுதா? இப்போ எல்லா அளவும் நான் ஃபில் பண்ணிட்டேன். சுற்றளவு கேட்குறான். சுற்றளவு ஆக்சுவலி கொஷினில் கொடுத்துருக்கானா அப்படின்னு கேட்டால் கொஷினில் எதுவுமே கொடு சுற்றளவோ இரநூறு கொடுத்துருக்கான். சரி, ஓகே, சூப்பர். வாங்க, முதல்ல சுற்றளவுனா மொத்தத்தையும் ஒரு ரவுண்ட் அடிப்போம். இப்போ ரவுண்ட் அடிக்கணும்னா அதில் கேர்ஃபுல்லாக பாருங்க, எக்ஸு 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 நாலு எக்ஸ் இருக்குது, அதை முதல்ல செஞ்சிருங்க. நாலு எக்ஸு ப்ளஸ்ஸு இங்கே பாருங்க, இது ஒரு பதினாலு. நம்பர்ஸை தனியாக கூட்டணும், எழுத்துக்கள் தனியாக கூட்டணும், அவ்வளோதான். சரிங்களா? நம்ம எல்லாமே இப்போ எழுத்தா இருக்குன்னா அப்படியே கூட்டிங்க, எல்லாமே நம்பர்ஸாக இருக்கு அதையும் கூட்டிங்க. ஆனால் எழுத்தும் இருக்கு நம்பரும் இருக்குன்னா எழுத்து மொத்தம் தனியாக கூட்டி வச்சுங்க, அதுக்கப்புறம் நம்பர் மட்டும் தனியாக கூட்டி வச்சுங்க. சரிங்களா? அப்போ எழுத்துக்கள் நாலு எக்ஸ் இருக்குது, அதனால நாலு எக்ஸ்ன்னு எழுதிக்கிட்டேன். நம்பர்ஸ் வந்து பதினாலு பதினாலு இருக்குது, பதினாலு பதினாலு இருபத்தி எட்டு. புரியுதா பாருங்க? இதான் சுற்றளவு ஈக்குவல் டு இரநூறு அப்படின்னு கொடுத்துருக்கான். புரியுதா? இவ்வளோதான். இந்த ஸ்டெப்பு உங்களுக்கு போட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை, கரெக்டுங்களா? கரெக்ட். இப்போ எக்ஸோட வேல்யூ தானே தேவை. ஏன்னா அவன் என்ன கேட்குறான்? நீளம் கேட்டிருக்கான். ஓகே வாங்க, ரொம்ப முதல்ல எக்ஸை கண்டுபிடிப்போம். எக்ஸோட வேல்யூ கேட்குறான். அப்போது ப்ளஸ்ஸில் இருக்கிற இருபத்தி எட்டு ஈக்குவல் டு கனடா போனால் வகுத்தல், சாரி ப்ளஸ்ஸில் இருக்கிற இருபத்தெட்டு ஈக்குவல் டு கனடா பக்கம் போனால் மைனஸாக மாறிடும். அப்போது இரநூறுல இருபத்தி எட்டு போச்சுன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு வருங்க. கரெக்டாக நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன். அப்போ நாலு எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி எழுபத்தி ரெண்டு. எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ இந்த நாலு வந்து ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன போச்சுன்னா வகுத்தலா மாறிடும். அப்போ இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி எண்பத்தி ஆறு அப்படின்னு வரும். இதில் பாதி ஒன்று, இதில் பாதி நாற்பத்தி மூணுன்னு வரும். சரிங்களா? அவ்வளோதான்ப்பா. நாற்பத்தி மூணு ஆன்சரா அப்படின்னு பார்த்தா நாற்பத்தி மூணு ஆப்ஷன் ஏழு இருக்குது. டிக் பண்ணிட்டா ஆன்சர் தப்பு. ஏன் சார் அப்படின்னு கேட்டால் இந்த நாற்பத்தி மூணுன்றது எக்ஸோட வேல்யூ. கரெக்டா? எக்ஸுன்றது நான் எந்த இடத்துல வச்சிருக்கேன்னா அகலத்துக்கு வச்சிருக்கேன். கரெக்டுங்களா? கரெக்டு. அப்போ அகலம் நான் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன், நாற்பத்தி மூணுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். சரிங்களா? இந்த கொஷின்ல அகலத்தை கேட்டிருந்தா நாற்பத்தி மூணு ஆன்சர், பிரச்சனையே இல்லை, டிக் பண்ணிட்டு போயிடலாம். ஆனா அவன் நீளம் கேட்டிருக்கான். புரியுதுங்களா? சூப்பர், நல்லா கவனிக்கணும். அப்போ நீளம் கேட்டிருக்கிறதால இப்ப நீளம்னா எக்ஸ், அதாவது அகலம் எவ்வளவோ அதை விட பதினாலு அதிகம். அப்ப அகலம் நாற்பத்தி மூணுன்னா ஒரு பதினாலை கூட்டுங்க, நாற்பத்தி மூணா கூட பதினாலை கூட்டினா எம்பிட்டு வருது ஐம்பத்தி ஏழு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. இப்போ ரொம்ப ஈஸியா இருக்கும். புரியுதுங்களா? எப்படிலாம் கேட்குறாங்க பாருங்க, இப்படிதான் கேட்பாங்க, பயப்படவே வேணாம். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிடுச்சா? அடுத்தது ஃபைனல் கேள்வி, ஏழாவது கேள்வி. சுற்றளவு இவ்வளவுதான். ஒரு ஒரே அளவிலான முப்பது சென்டிமீட்டர் சுற்றளவு உள்ள இரண்டு செவ்வகங்களின் செவ்வகங்களை ஒன்றோடு ஒன்று இணைக்கப்படுகின்றன எனில் புதிய வடிவத்தின் சுற்றளவு. சிக்ஸ்த்து நியூ புக் பேக்ல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன சொல்ற வரான்னா, உங்ககிட்ட ரெண்டு செவ்வகம் இருக்குதுங்க. அப்போ இது ஒரு செவ்வகம், இது ஒரு செவ்வகம். ஓகேவா? இதோட சுற்றளவு சொல்லிட்டான், இது முப்பதுன்ட்டான். ஒரே அளவுனா இதுவும் முப்பது தான். இப்போ இது ரெண்டுத்தையும் இணைக்க போறாங்க, ஒட்ட வைக்க போறாங்க, இப்படி ஆகிட போறாங்க. சரிங்களா? இப்படி ஒட்ட வச்சிட்டோம். சரிங்களா? இதுவும் இதுவும் ஒட்ட வச்சாச்சு. இப்போ நீங்க ஒட்ட வச்சதுக்கு அப்புறம் ரெண்டு செவ்வகங்களை ஒட்ட வச்சதுக்கு அப்புறம் அதோட சுற்றளவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறான். இதுல வந்து நீளமும் கொடுக்கல, அகலமும் கொடுக்கல. சரிங்களா? சுற்றளவு மட்டும் தான் சொல்லியிருக்கான். ஆப்ஷன் ஒரு முறை போட்டா அறுபதுக்கு சமமா இருக்கும், அறுபது சென்டிமீட்டர் விட குறைவா இருக்கும், அறுபது சென்டிமீட்டரை விட அதிகமா இருக்கும், நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு சமமா இருக்குன்றான். சரி, ஓகே. இப்போ பாருங்க, நீங்களே பாருங்களேன். இது சுற்றளவு முப்பது, இது சுற்றளவு முப்பது. அப்போ முப்பது முப்பது கூட்டினா அறுபது தானே வரும். அப்படி ஒரு அப்படி ஒரு இது. சரிங்களா? அப்படி வச்சுட்டு நீங்கள் அறுபதுன்ட்டா இவன் அறுபதுலாம் சொல்லவே இல்லை. என்னதான் சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு புரியத்துக்காக டம்மியாக ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இந்த தேரி அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டு போதும். சரிங்களா? இப்போ இது ஒரு செவகம், இது ஒரு செவகம். இதுக்கு நானும் ஒரு நம்பர் வச்சுக்கிறேன். இது வந்து ரெண்டுன்னு வச்சுக்கிறேன், இது ஒரு ரெண்டு, இது ஒன்று ஒன்று. ஓகேவா? இது சேம். இப்போ பாருங்க, இங்கேயே சொல்லிட்டோம் சேம் சது செவ்வகம் தான். சரிங்களா? ரெண்டு செவ்வகமும் ஒரே அளவுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுவும் ரெண்டு, இது ரெண்டு, இது ஒன்று, இது ஒன்று. சரிங்களா? இப்போ இதுக்கு சுற்றளவு கண்டுபிடிக்கலாமா? அப்போ இங்கே சுற்றளவுனா இது அப்படியே இருக்கிற நம்பரை கூட்டினாவே சுற்றளவு, கரெக்ட் தானேங்க? அப்போ ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூணு, மூணு ரெண்டையும் கூட்டினா என்ன வரப்போகுது? அஞ்சு, அஞ்சு ஒன்றையும் கூட்டினா ஆறுன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். ஓகே, இப்போ நல்லா கவனிங்க, இதையும் இதையும் கூட்டினா அதுதான் வரப்போகுது. ஓகேவா? அப்போது நானா ஒரு மதிப்பை வச்சு சுற்றளவு ஆறுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ இதுவும் ஆறு, இதுவும் ஆறு. இப்போ நான் இணைக்க போறேங்க. இணைச்சா உதாரணத்துக்கு பன்னெண்டு அப்படிதான் வரும். ஆறு ஆறு பன்னெண்டு. சரிங்களா? இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணலாம், நல்லா கவனிங்க. இப்போ இந்த ரெண்டு செவ்வகத்தையும் நான் இணைச்சிட்டேன். இணைச்சிட்டுனா அது பாருங்க, இது இங்கே வந்துருச்சு, இது இங்கே வந்துருச்சு. புரியுதுங்களா? புரியுது. அப்போ இங்கே பாருங்க, இது தலை மேலே ரெண்டுனா இதுவும் ரெண்டு தான், இங்கே தலை மேலே ரெண்டுனா இதுவும் ரெண்டு தான். புரியுதா? ஓகே. அப்போ இங்கே ஒன்றுனா இங்கேயும் ஒன்று தான். இங்கே பாருங்க, நான் இந்த ஒன்றையும் இந்த ஒன்றையும் எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம இணைச்சிட்டோம்ல. அப்போ கீழே ரெண்டு ரெண்டுன்னு இருக்கு. இப்போ பாருங்க, ரெண்டு ரெண்டு. இப்போ பாருங்க, இது ஒரு இது ஒரு தனி ஒரு செவக பாக்ஸாக மாறிடுச்சு. இப்போ இதோட சுற்றளவு கண்டுபிடிக்கலாம்ல. இப்போ பாருங்க, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு. அதே மாதிரி ரெண்டு ரெண்டு நாலு அஞ்சுன்னு வரும், பத்துன்னு வருங்க சுற்றளவு. நல்லா கவனிங்க, தனித்தனியாக இருக்கும் போது சுற்றளவு ஆறு ஆறுன்னு வந்துச்சு. கரெக்டா? அப்படியே நம்ம கூட்டினா கூட ஒரு பன்னெண்டுன்னு வரும். இதை நீங்க இணைச்சிட்டிங்கன்னா சுற்றளவு பத்துன்னு வருது. அப்போ நம்ம சும்மா கூட்டும் போதே, அதாவது சதுரம் ஒண்ணுல சாரி செவ்வகம் ஒண்ணுல ஆறு சுற்றளவு, செவ்வகம் ரெண்டுல சுற்றளவு ஆறு. அப்ப ஆறு ஆறு கூட்டினா பன்னெண்டுன்னு வரும். பன்னெண்டை விட கம்மியாக தான் சுற்றளவு வருது ரெண்டுத்தையும் இணைச்சா. புரியுதா? நல்லா புரியுதா பாருங்க. அப்ப அதே மாதிரி தான் முப்பது சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றளவு இருக்குது அப்படின்னு சொல்றான். அப்ப ரெண்டு செவ்வகத்தை இணைக்கும் போது முப்பது முப்பது அறுபது. ஆனா நீங்க இணைச்சிட்டீங்கன்னா அறுபது விட கம்மியாக தான் வரும். கரெக்டா? நல்லா புரியுதா பாருங்க. அப்போ அறுபது சென்டிமீட்டரை விட குறைவு. அதுக்கு தான் நம்ம இங்க போட்டு காமிச்சேன். இப்போ நான் சொன்னானா ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்றுன்னு வைக்கும் போது இதுக்கு ஆறு வருது, இதுக்கு ஆறு வருது, கூட்டினா பன்னெண்டுன்னு வருது. இணைச்சதுக்கு அப்புறம் சுற்றளவு போய் பார்த்தா பத்து தான் வருது. அவ பன்னெண்டை விட கம்மியாக தான் வருது அப்படி சொல்லலாம்ல. அதே மாதிரி தான் இவன் முப்பதுன்னு சொல்லிட்டான். முப்பது முப்பதுன்னு கூட்டினா அறுபது. ஆனால் நீங்கள் இணைச்சிட்டிங்கன்னா அறுபதை விட கம்மியாக தான் வரும். அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் கிரிட்டிக்கலான கொஷின். திடீர்னு இதை அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கொடுத்துட்டாலும் கண்ணை முடியும் டிக் பண்ணணும் தான். நான் என்ன பண்ணுறேன், சுற்றளவு நிறுத்திக்கிறேன் இதோட. சரிங்களா? இதுக்கப்புறம் அடுத்த கிளாஸில் பரப்பளவு தனியாக சொல்கிறேன். மோஸ்ட்லி சுற்றளவும் பரப்பளவும் ஒன்று தான் நடத்திடுவேன். பட் உங்களுக்கு புரியும் கிரிட்டிக்கலாக இருக்குதுன்னு. இன்னும் அதில் ஒரு பத்து கொஷின் எடுத்தால் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குனா ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே போவோம். ஸோ அதனால் தனி பாட்டில் பார்க்கலாம். Bye brother and sister.